அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நம்ம இப்ப பார்க்க போற ராசி காலபுருஷனின் ஆறாவது ராசியான கன்னி ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். நம்ம சேனலில் குரு பெயர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து வரப்போகிற ராகு கேது பெயர்ச்சி பற்றியும் பேச போகிறோம். அடுத்து பங்குனி உத்திரம் பற்றி பேச போகிறோம். இப்போ நிறைய இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்ம பேசுவோம். நம்ம சேனலில் முழுக்க முழுக்க ஆன்மீகம் தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இதில் அரசியல், சினிமா இந்த மாதிரி எதுவுமே இதில் கொண்டு வர மாட்டோம். வியூஸ் கம்மியாக போனாலும் சப்ஸ்கிரைப் கம்மியாக இருந்தாலும் ஒன்லி ஆன்மீகம் தான், தெய்வ சங்கல்பம் தான் எல்லாமே. பகவத்கீதை சொல்கிற மாதிரி கொடுப்பதும் இங்கேயே எடுப்பதும் இங்கேயே அப்படிங்கிற மாதிரி தெய்வ சங்கல்பத்துக்காக இந்த சேனலை பகவானோட ஆசீர்வாதத்தில் ஆரம்பிக்கிற பாக்கியத்தை எனக்கு இறைவன் அருளியதற்காக இன்று மாசி மகம் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்குள்ள போலாம். கன்னி ராசி, புத பகவான் ஆட்சி பலம் உச்ச பலம் ரெண்டு பலத்தோடு இங்க இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க என்னோட வீடியோஸ் தான் கேட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்பது கிரகத்திலேயே தன் வீட்டிற்கு தானே ஆட்சி பலம் உச்சபலம் அடைகின்ற ஒரே கிரகம்னா அது புதன் மட்டும்தான். அதுவும் அவருடைய வீட்டிலேயே, வேற வீட்டுலலாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்ப சூரிய பகவான் பாத்தீங்கன்னா சிம்மத்துல ஆட்சி பலம், ஆனா மேஷத்துல உச்ச பலம். சனி பகவான் பாத்தீங்கன்னா மகரம் கும்பம் ஆட்சி பலம், துலாத்துல உச்ச பலம். இப்படி மாறி மாறி தான் வரும். ஆனா தன் வீட்டுக்கு தானே இரண்டு பலம் கொண்ட ஒரு கிரகம்னா இரட்டை அமைப்பு அப்படின்னா அது புதன் தான். முக்கியமா புதனை வந்து நம்ம வித்யாகாரகன் சொல்லுவோம். படிப்பு, ஒரு குழந்தை நல்லா படிக்கணும், எஜுகேஷன் நல்லா இருக்கணும், நல்ல அறிவு வேலை செய்யணும், ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு லெவல்ல போய் உட்காரணும். இன்னைக்கு என்ன தேவை? படிப்பு தான் தேவை. இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் பாருங்க, சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்களாம் இன்னைக்கு பெரிய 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 ஒரு எவ்வளவு பெரிய ஜாப் சொல்ல முடியாது. உலகத்திலே பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கவங்க பூரா நம்ம இந்தியாவில இருந்து போனவங்க தான். உங்களுக்கு தெரியும், பேர்லாம் வேண்டாம். அவங்களாம் எப்படி படிச்சிருப்பாங்க, அந்த படிப்பு தான் இன்னைக்கு அவங்களை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. எளிமையான பின்புலத்துல இருந்தவங்க கூட தன்னுடைய அறிவால புதனுடைய அனுகிரகத்தால அங்க உட்கார்ந்துருக்காங்க. புத பகவான் வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லப்படுறார். அவருடைய மனைவி பேர் ஞானாதேவி. திருவெண்காடு பூம்புகார் பக்கத்துல அவருடைய க்ஷேத்திரம். மரகதை பச்சை அவருடைய கல்லு, பச்சை க பச்சை பயிர் தான் அவருடைய தானியம். ஜாதகத்துல புதன் தசை பதினேழு வருஷம் நடக்கும். இப்ப இந்த கன்னி ராசிக்கு குரு பத்தாவது இடத்துக்கு வரப்போறார். ஏற்கனவே பாக்யாதிபதியா இருக்கார் குரு. இப்போ கன்னிராசிக்கு ரிஷபத்துல இருக்காரு, அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அடுத்தது பத்தாம் இடத்துக்கு வரப்போறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், தொழில் கர்ம ஜீவனஸ்தானம். அந்த மிதுனமும் புதனோட வீடு தான். அப்ப பாத்துங்க கன்னிராசிக்கு எப்படி ஒரு சிறப்புன்னு. அவருடைய வீடு ரெண்டு வீட்டுல ஒரு வீட்டுக்கு இப்ப குரு வராரு, இன்னொரு வீடான கன்னியில அவர் ஆட்சி பலம் உச்ச பலம், மிதுனத்துல ஆட்சி பலம் மட்டும். அப்படி இருக்கும்போது கன்னிராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மிக மிக அருமையா இருக்க போகுது. தொழில் வளர்ச்சி அபரிதமா இருக்கும். தொழில் வளர்ச்சி மிக மிக அபரிதம். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாம் இடத்துக்கு குரு வந்தா பதவி பறி போகணும் அப்படிலாம் கிடையாது. இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறலாம். இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், சம்பளம் கம்மியா இருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நல்ல ஜாப் கிடைச்சா அங்கே மாறிப்போம், நல்ல சம்பளம் கிடைச்சா. ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கோம், வருமானம் கம்மியா இருக்கு, இன்னொரு தொழில் தொடங்கும். இது மாதிரி தான் நிறைய. ஸோ அப்படி இடப்பெயர்ச்சின்றது அப்படிதான். பதவி பறி போயிட்டு வீட்டில் உட்கார்றது அர்த்தம் கிடையாது. அடுத்தடுத்து ஒரு நல்ல நிகழ்ச்சி கொடுப்பார். குரு பொறுத்தவரை மங்களகரமான கிரகம். அதே நேரத்துல புதனுக்கும் குரு பகவானுக்கும் சில விஷயங்கள் ஒத்து போகாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் மிதுனத்திலிருந்து துளாராசியை தன்னோட அஞ்சாம் பார்வையில பார்க்கிறார். அது கன்னிக்கு இரண்டாம் இடம். குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் என்ன? துலாம். அது குடும்பம் தனம் வாக்குஸ்தானம். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதால குடும்பம் அது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க பேசுற பேச்சுகள் கரெக்டாக தான் பேசுவீங்க. அதே மாதிரி தன வரவும் குறை இருக்காது. இப்படி சொல்லிக்கிட்டே போனா, ஏன்னா தனகாரனே குரு பகவான். அப்ப அவரே அந்த தனஸ்தானத்தை பார்க்கும்போது வருமானம் அதிகரிக்கும். அதே நேரத்துல கன்னிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம். பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு ஆறாம் இடம் கன்னி, ஒன்பதாம் இடம் வந்து தனுசு. அப்ப குரு பகவான் தன்னோட தன்னுடைய வீடை தானே ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. அது கன்னிக்கு நாலாம் இடம். அப்ப அம்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி அம்மாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா பரிபூர்ணமா கிடைக்கும். அதே நேரத்துல சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, வீடுனாலே சொத்து தானே, அந்த மாதிரி வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு பெரிய பெரிய இடம் வாங்கியது, அந்த மாதிரியான பூமி பிராப்தம் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய சேர்க்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கு உண்டு.
ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னிராசிய இப்போ சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல கும்பத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு இந்த மாசம் போக போறாரு இல்லையா? அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசியை சனி பகவானுடைய பார்வைப்படும். பொதுவா பாத்தீங்கன்னா சனி தன்னுடைய பாக்குற இடத்த வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரணுவாங்க. அப்படின்னும் போது சனி பகவானால சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சனியோட பார்வை படுறதுனால சில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்துல ஏழாம் இடம், கன்னிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், அங்கதான் சனி பகவான் வரப்போறாரு. இப்போ ஏற்கனவே ஏழுல ராகு இருக்காரு, ஜென்மத்துல உங்களுக்கு கேது இருக்காரு. கன்னிராசிக்கு ஏற்கனவே கடந்த ஒன்றரை வருஷமா கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு இல்லையா? ஜென்ம கேதுவால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கன்னிராசிக்காரங்களாம். உடல் மெயினா ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஹாஸ்பிட்டல் செலவு, எதிர்பாராத நிறைய செலவுகளை கொடுத்துருப்பாரு கேது. ஏன்டா நம்ம பிறந்தோம், ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறோன்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட கேது பகவான் இந்த மே மாசம் உங்களுடைய விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு போயிட போறார். அப்ப கேதுவோட பாதிப்பு உங்களுக்கு கம்மியாயிடும். ஆனா பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போனாலும் செலவு வச்சுக்கிட்டு தான் இருப்பார் கொஞ்சம். ஏன்னா கேது பன்னெண்டுல உட்கார்றது அவ்வளவு சரியில்லை. அதே நேரத்தில் ராகு வந்து இப்ப ஆறாம் இடத்துல வராரு. உங்களுக்கு மீனத்துல இருந்து இப்ப மீனத்துல ஏழுல இருக்காரு, இப்ப ஆறுல வரப்போறாரு கும்பத்துக்கு. ஆறாம் இடம் என்பது பொதுவாகவே உச்சிதமானது கிடையாது, ருணரோக சத்ருஸ்தானம். ஆனா அது மறைவு ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த கும்பம் இடத்தை பார்க்க போறார். ராகு உட்கார போற இடத்த குரு பார்க்கிறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு, குரு பகவான் ராகு பகவானை கண்ட்ரோல் பண்ணிப்பார். அதனால நீங்க ராகுவை பத்தி நீங்க எதுவும் பயப்பட தேவையில்லை. என்ன உங்களுக்கு இப்போ கன்னிராசிக்காரருக்கா சனி தசை நடந்ததுன்னா கொஞ்சம் டஃபா இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி தசை மட்டும் நடக்கக்கூடாது பொதுவாகவேன்னு சொல்லுவாங்க. இப்ப சனி பகவான் ஏழுல வராரு. ஏற்கனவே சனி தசை நடந்திருந்து உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சனி பகவானும் கொஞ்சம் பொசிஷன் நல்லா இல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். ஆனா அதை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்லை. இறை வழிபாடு மேற்கொள்ளுங்க, நிச்சயம் ஒரு நல்ல வழி காட்டுவாரு. கன்னிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் மீனம், அங்கதான் இப்போ ராகு வந்து கும்பத்துக்கு வந்து இப்போ அந்த இடத்துக்கு இப்ப சனி பகவான் வர்றாரு. அப்போ ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால திருமண தடைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். திருமண தடைகள், அதாவது இது இப்ப நான் இப்ப நல்லா இருக்கு உங்களுக்கு பொசிஷன். ஏன்னா உங்க ராசியை வந்து குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம மார்ச் மாசம் பேசுறோம், மே மாசம் குரு பெயர்ச்சி. அப்ப ரிஷபத்துல இருந்து அஞ்சாம் பார்வையா குரு கன்னியை பாக்குறாரு. இப்ப குரு பலன் இருக்கு கன்னிக்கு. மே மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் கன்னி ராசி குருவோட பார்வை இருக்காது. சனி ஏழாம் பார்வையா பார்க்கும்போது அவங்க டஃபா இருக்கும். இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கவங்களுக்கெல்லாம் நிச்சயம் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிரும், பயப்பட தேவையில்லை. அடுத்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் கன்னிராசிக்கு சுமாராக தான் இருக்கு.
அதே நேரத்துல உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையில பார்க்கிறார். அது கொஞ்சம் விசேஷம் கொடுக்கும். குரு பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே சனி பெயர்ச்சி ஆயிடுது. குரு பெயர்ச்சி நடக்கும்போது ராகு கேது பெயர்ச்சி வந்துடுது. அதனால கன்னிராசிக்கு சில விஷயங்களை குரு பகவான் காப்பாத்திடுறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாருங்க. ஏன்னா உங்க ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார், வருமானம் பெருகும். நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்கிறார், தனுசுவை. அதனால இடம், ஏற்கனவே சொன்ன மாதிரி பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொத்து பெருக வைப்பார். ஆறாம் இடத்தை அவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால ராகுவோட பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ராகு அப்படின்னா கொஞ்சம் நிறைய தேவையில்லாத விஷயம் மாட்டி விட்டுருவார். பொதுவா ஆறாம் இடத்தை ராகு வந்தாருன்னு வச்சுங்களேன், ரொம்ப டஃப், தேவையில்லாத பிரச்சனைகள், நெகட்டிவ் சம்மந்தப்பட்டது பூரா உங்களை சுத்தி விட்டுருவார். ஆனா குருவோட பார்வைப்படுறதுனால கொஞ்சம் அவரு ராகுவை கண் கண்ட்ரோல் பண்ணி வச்சுப்பார். புரியுதுங்களா? ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுமாராக தான் இருக்கு. ஆனா அதை நினைச்சு நீங்க பயப்படலாம் தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையிலேயே அறிவு அதிகமா இருக்கிற ஒரு ராசின்னா கன்னி ராசி. ஏன்னா புதன் ரெண்டு பலம் இல்லையா? இப்போ இந்த செல்போனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, இந்த மாதிரி இன்டர்நெட்டு, நிறைய விஷயம் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை, வீடியோ, ஆடியோ, அதே மாதிரி ஒரு இன்டர்நெட்டு, ராக்கெட்னு சொல்றோமே, இதெல்லாமே புதனோட ஆதிக்கம். பசங்க படிப்பு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பு, ரிசர்ச், இது பூரா புதனோட ஆதிக்கம். ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரமும் புதனோட கண்ட்ரோல் தான். அதே மாதிரி வேதங்கள், சுவாமிக்கு உப உபசரிப்பு செய்கிற வேதங்கள், ஆகம சாஸ்திரங்கள், இது எல்லாமே புதனோட ஆதிக்கம் தான். அப்ப புதன் வந்து ஒரு மிக மிக ஒரு சுப கிரகம். அதனால நீங்க குரு பெயர்ச்சி நம்பி இப்படி பண்ணிடுவாரு அப்படி பண்ணாரு பயப்படவே தேவையில்ல. குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. பொதுவா இந்த மூணு பயிற்சி சேர்ந்து வரும்போது தான் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும் கன்னிராசிக்கு. அதனால நீங்க அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. நீங்க மகாவிஷ்ணுவை வணங்க, பெருமாளை எவ்வளவுக்குள்ள வணங்குறீங்களோ அவ்வளவுக்குள்ள புதனோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். முக்கியமா விநாயகர் பெருமான் புத பகவானுக்கு வந்து உகந்த, புதன் வந்து மனதார வணங்குற தெய்வம்னா அது வந்து விநாயகர் பெருமான் தான். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த விநாயகர் பெருமானுக்கு உகந்த தினம் என்பது புதன்கிழமை. அதனால மகா கணபதி வழிபடுங்க. சங்கடஹர சதுர்த்தி விசேஷ பூஜைகளை கலந்துக்குங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளை வணங்குங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. அப்படி விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க முடியாதவா பென்டிரைவ்ல இல்லை கேசட்ல போட்டீங்கன்னா கூட அது சொல்லிட்டு இருக்கும். அதை உட்காந்து காதால கேளுங்க. முடிஞ்சா நீங்க திருப்பதி போயிட்டு வரலாம், இல்ல ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம்.
நவகிரக கஷேத்திரம் போகும்போது திருவெண்காடு புதனோட கஷேத்திரம், பூம்புகார் பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ரொம்ப கிட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அந்த புதனை போய் வழிபடுங்க. நிச்சயம் கன்னிராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்க குலதெய்வ வழிபாடு எல்லாருமே இப்பவும் சொல்றேன், ஒவ்வொருத்தையும் அதெல்லாம் சொல்லுவேன், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் தெரியாதவா மகாவிஷ்ணுவையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. முக்கியமா முழுமுதற்கடவுள் விநாயகரை வணங்குங்க. விநாயகர் பெருமானை வணங்கிட்டாலே எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடும். உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மென்மேலும் நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை நான் மனதார பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் இறைவன் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று இந்த மாசி மக தினத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் சரவணபவாய ஓம் சரவணபவாய ஓம் சரவணபவாய நமோ நமஹ.